தமிழ்நாட்டில் முதலமைச்சருக்கு அடுத்தபடியாக அதிக சொத்து மதிப்புகள் கொண்ட டாப் 10 அமைச்சர்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நிச்சயமா சுவாரஸ்யமா இருக்கும். அதனால ஒரு லைக்கை பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. தமிழக அமைச்சர்களில் 87% பேரின் மீது குற்ற வழக்குகளும் 45% பேரின் மீது தீவிர குற்ற வழக்குகளும் இருக்கின்றன. பத்தாவதாக தமிழ்நாட்டின் போக்குவரத்து துறை அமைச்சரான எஸ்.எஸ். சிவசங்கர். இவரது வயது 51. இந்திய அளவில் அதிக சொத்து மதிப்பு கொண்ட அமைச்சர்களில் 202வது இடத்தில் இருக்கிறார். இவரது சொத்து மதிப்பு ரூபாய் 13.55 கோடி. சிவசங்கர் மீது 46 குற்ற வழக்குகளும் 7 தீவிர குற்ற வழக்குகளும் இருக்கின்றன. இவரது கல்வி தகுதி கிராஜுவேட் ப்ரொஃபஷனல். ஒன்பதாவதாக நமது தமிழ்நாட்டில் அதிக சொத்து மதிப்புகள் கொண்ட அமைச்சர் தமிழ்நாட்டின் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற திட்டமிடல் துறையின் அமைச்சரான எஸ். முத்துசாமி. இவருக்கு 71 வயதாகிறது. இந்திய அளவில் அதிக சொத்து மதிப்பு கொண்ட அமைச்சர்களில் 200வது இடத்தில் இருக்கிறார். இவரது சொத்து மதிப்பு ரூபாய் 13.68 கோடி. எஸ். முத்துசாமி மீது 9 குற்ற வழக்குகள் இருக்கின்றன. இவரது கல்வி தகுதி போஸ்ட் கிராஜுவேட். எட்டாவதாக தமிழ்நாட்டில் அதிக சொத்து மதிப்பு கொண்ட அமைச்சர் சட்டம், நீதிமன்றம், சிறைச்சாலை துறையின் அமைச்சரான எஸ். ரகுபதி. இவருக்கு 70 வயதாகிறது. இந்திய அளவில் அதிக சொத்து மதிப்பு கொண்ட அமைச்சர்களில் 177வது இடத்தில் இருக்கிறார். இவரது சொத்து மதிப்பு 15.32 கோடி. எஸ். ரகுபதி மீது 23 குற்ற வழக்குகள் இருக்கின்றன. இவரது கல்வி தகுதி கிராஜுவேட் ப்ரொஃபஷனல். ஏழாவதாக தமிழ்நாட்டில் அதிக சொத்து மதிப்பு கொண்ட அமைச்சர் தமிழ்நாட்டின் செய்தித்துறை அமைச்சரான MP Saminathan. இவருக்கு 57 வயதாகிறது. இந்திய அளவில் அதிக சொத்து மதிப்பு கொண்ட அமைச்சர்களில் 137வது இடத்தில் இருக்கிறார். இவரது சொத்து மதிப்பு ரூபாய் 21.07 கோடி. MP Saminathan மீது 3 குற்ற வழக்குகளும் 2 தீவிர குற்ற வழக்குகளும் இருக்கின்றன. கல்வி தகுதி கிராஜுவேட். ஆறாவதாக தமிழ்நாட்டில் அதிக சொத்து மதிப்பு கொண்ட அமைச்சர் தமிழ்நாட்டின் பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரான ஏவா வேலு. இவருக்கு 71 வயதாகிறது. இந்திய அளவில் அதிக சொத்து மதிப்பு கொண்ட அமைச்சர்களில் 122வது இடத்தில் இருக்கிறார். இவரது சொத்து மதிப்பு ரூபாய் 23.32 கோடி. ஏவா வேலு மீது 7 குற்ற வழக்குகளும் 2 தீவிர குற்ற வழக்குகளும் இருக்கின்றன. கல்வி தகுதி போஸ்ட் கிராஜுவேட். ஐந்தாவதாக தமிழ்நாட்டில் அதிக சொத்து மதிப்பு கொண்ட அமைச்சர் தமிழ்நாட்டின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரான உதயநிதி ஸ்டாலின். இவருக்கு 43 வயதாகிறது. இந்திய அளவில் அதிக சொத்து மதிப்பு கொண்ட அமைச்சர்களில் 103வது இடத்தில் இருக்கிறார். இவரது சொத்து மதிப்பு ரூபாய் 29.07 கோடி. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மீது 22 குற்ற வழக்குகள் இருக்கின்றன. கல்வி தகுதி கிராஜுவேட்.
நான்காவதாக தமிழ்நாட்டில் அதிக சொத்து மதிப்பு கொண்ட அமைச்சர் தமிழ்நாட்டின் நீர்வளம், கனிமங்கள், சுரங்கம் துறையின் அமைச்சரான துரைமுருகன். இவருக்கு 83 வயதாகிறது. இந்திய அளவில் அதிக சொத்து மதிப்பு கொண்ட அமைச்சர்களில் 98வது இடத்தில் இருக்கிறார். இவரது சொத்து மதிப்பு ரூபாய் 30.80 கோடி. அமைச்சர் துரைமுருகன் மீது 8 குற்ற வழக்குகளும் 2 தீவிர குற்ற வழக்குகளும் இருக்கின்றன. இவரது கல்வி தகுதி போஸ்ட் கிராஜுவேட். மூன்றாவதாக தமிழ்நாட்டில் அதிக சொத்து மதிப்பு கொண்ட அமைச்சர் தமிழ்நாட்டின் தகவல் தொழில்நுட்ப மற்றும் டிஜிட்டல் சேவை துறையின் அமைச்சரான பழனிவேல் தியாகராஜன். இவருக்கு 55 வயதாகிறது. இந்திய அளவில் அதிக சொத்து மதிப்பு கொண்ட அமைச்சர்களில் 80வது இடத்தில் இருக்கிறார். இவரது சொத்து மதிப்பு ரூபாய் 38.89 கோடி. அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் மீது 4 குற்ற வழக்குகள் இருக்கின்றன. இவரது கல்வி தகுதி டாக்டரேட். இரண்டாவதாக தமிழ்நாட்டில் அதிக சொத்து மதிப்பு கொண்ட அமைச்சர் தமிழ்நாட்டின் தொழில் முதலீடு மேம்பாடு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சரான டிஆர்பி ராஜா. இவருக்கு 44 வயதாகிறது. இந்திய அளவில் அதிக சொத்து மதிப்பு கொண்ட அமைச்சர்களில் 74வது இடத்தில் இருக்கிறார். இவரது சொத்து மதிப்பு ரூபாய் 41.81 கோடி. அமைச்சர் டிஆர்பி ராஜா மீது 2 தீவிர வழக்குகள் இருக்கின்றன. கல்வி தகுதி போஸ்ட் கிராஜுவேட். முதலாவதாக தமிழ்நாட்டில் அதிக சொத்து மதிப்பு கொண்ட அமைச்சர் கைத்தறி நெசவுத்துறை அமைச்சரான ஆர் காந்தி. இவருக்கு 75 வயதாகிறது. இந்திய அளவில் அதிக சொத்து மதிப்பு கொண்ட அமைச்சர்களில் 65வது இடத்தில் இருக்கிறார். இவரது சொத்து மதிப்பு ரூபாய் 47.94 கோடி. அமைச்சர் ஆர் காந்தி மீது 3 குற்ற வழக்குகள், 3 தீவிர குற்ற வழக்குகள் இருக்கின்றன. கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு. இந்த பட்டியலில் நாம் பார்த்த அமைச்சர்களை பற்றிய உங்களது கருத்துக்களை நமது கருத்து பக்கத்தில் தெரிவிக்கவும். மேலும் பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நமது மிஸ்டர் பருவதமலை வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.